மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். விநாயகர் பெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், வருமானம், தீர்க்க ஆயுள் உண்டாகட்டும். விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 31ஆம் நாள். இன்று தசமி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், அமிர்த யோகம். விருச்சிக ராசினியர்கள் உங்களில் இல்லத்தில் இருந்தால் அவர்களுக்கு சந்திராஷ்டமம். அவர்களிடம் மிக கவனமாக பேசுவது, பழகுவது அல்லது ஒதுங்கி இருப்பது நல்லது. இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மிதுன ராசி குழந்தைகளாக இருப்பார்கள், பிறப்பார்கள். திரிகோண பலம் 1, 5, 9 அதாவது இது மிகப்பெரிய யோகம் என்று சொல்வார்கள். ஜென்மகுரு வனவாசம் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் உண்டு. இந்த ஜென்மகுரு வனவாசம் என்றால் எல்லோரும் காட்டிற்கு செல்வார்களா அப்படின்னா அப்படி எடுத்துக்க முடியாது. ஒரு சிலருக்கு கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் இருந்து வீட்டை விட்டு வெளியேறுவார்கள், பிரிந்து செல்வார்கள். இன்னும் பலருக்கு தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம், நிறைய கடன், வியாபாரத்தில் தலை தூக்க முடியவில்லை, முதலீடு செய்ய பணம் இல்லை, இப்படி ஒரு நிலையில் சிலர். மாணவ மாணவிகளுக்கு அதிகப்படியான டென்ஷன் அல்லது வேலை கிடைக்கவில்லை, வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள், ஏதோ ஒரு வகையில் நிம்மதி கெடும். காதல் செய்து கொண்டிருந்தால் அதில் ஒரு இடையூறுகள், சிக்கல், பிரிவுகள், இதெல்லாம் ஜென்மகுரு என்று எடுத்துக்கொள்ளலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வருமானம், கடன், வருமானம் பாதிக்கப்படும். கடன், எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதுக்கு மேலே செலவு ஆகிக்கொண்டே இருக்கும், விரயங்கள் ஆகிக்கொண்டிருக்கும். ஒரு நெருப்பு போல், நெருப்பு மேல் நிற்பது போல் ஒரு நிலை சிலருக்கு இருக்கும். தான் தான் ரொம்ப அறிவாளி அப்படின்னு நிறைய பேர்கள் மிதுன ராசிக்காரர்களை குறை சொல்வார்கள். மிதுன ராசிக்காரர்கள்லாம் ரொம்ப வாயாடிங்க, நிறைய பேசுவாங்க, நிறைய அவர்கள் வந்து அவங்க தான் அறிவாளி மாதிரி நடந்துப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது.
அது அப்படி கிடையாது. மிதுன ராசிக்காரர்கள் இயற்கை அறிவாளி, இயற்கை அறிவாளி. அவர்கள் கல்வித்துறையில் எந்த துறையில் இருந்தாலும் அதில் ஒரு சிறப்புத்தன்மை வாய்ந்தவராக இருப்பார்கள். இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் குருவும் சந்திரனும் இணைந்து ராசியில் உள்ளார்கள். குரு சந்திர யோகம் உண்டு. திடீர் ஒரு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது வியாழக்கிழமை என்று குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் குரு பகவானுக்கும் கொண்டக்கடலை மாலை போட்டு தீபம் ஏற்றி வழிபடுவது குரு தோஷம் நீங்கி குரு யோகமாக மாறும். குரு செவ்வாயை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதால் குரு மங்கள யோகம், குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம் என்று சொல்லலாம். நிலம் வீடு வாங்கும் யோகம் உண்டு. சில பிரச்சனைகள் வழக்குகள் உங்களுக்கு இருந்தால் அதில் சாதகமாக உங்களுக்கு அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, உறவுகளால் வந்த பிரச்சனைகள் நீங்கும். உறவுகள் அனைவரும் இணையக்கூடிய நல்ல நேரம் இது. ஜென்மகுரு திருமணமாகாதல் திருமண பாக்கியம் உண்டாகும். கலத்திர ஸ்தானத்தின் மீது குரு பார்வை, ஏழாம் வீட்டின் மீது குரு பார்வை. சுயஜாதகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் சில பாதிப்புகள் உண்டாகுமே தவிர குரு பார்வை ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் பார்வை விழுவதால் நிறைய நன்மைகள். வெளிநாடு செல்ல முயற்சி செய்வோருக்கு உங்கள் முயற்சிகள் திருவினையாகும். நிறைய வருமானம் உண்டாகும். அயல் மொழி, வேறு மொழி பேசுபவர்கள், அயல் நாட்டோர், அது போன்ற வேறு மதத்தவர்கள் மூலம் உங்களுக்கு தொடர்புகள் ஏற்பட்டு அதன் மூலம் சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சனி பத்தில், சனி பத்தில் ஒரு பாவியாக இருக்க வேண்டும் என்பார்கள். பத்தில் ஒரு சனி. இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மிதுனராசி மாணவ மாணவிகளுக்கு புதன் பகவான் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்று உள்ளார். எந்த தடையும் இல்லை. வெற்றிகள் வெற்றிகள் உங்கள் பாதையில். நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும், தொடரக்கூடிய முயற்சிகள், கல்வி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மிதுன ராசினியர்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம். குருச்சந்திர யோகம். தாயால் உங்களுக்கு நிறைய நன்மைகள், பெத்த அம்மா மூலமாக நன்மைகள். சூரியன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அப்பா மூலமாக சில நன்மைகள் ஏற்படக்கூடிய நிறைய வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி நேயர்களுக்கு மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது நிறைய நன்மைகள் உண்டாகும். நினைத்தது நடக்கும், வெற்றிகள் நிறைய கிடைக்கும். மிதுனராசி இந்த வார கிரக நிலைகள் செவ்வாய் குரு பார்வை பெறுவது, வீடு கட்டும் யோகம் சிலருக்கு உண்டாகும். வீடு கட்டுவதில் அல்லது வீடு வாங்கியதில் வழக்குகள் ஏதாவது இருந்தால் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வழக்கத்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்று அங்கு அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டு வேண்டிக் கொண்டால் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். இரத்த சம்பந்தங்கள் மூலமாக சில பணவரவுகள் உருவாகக்கூடிய வரக்கூடிய நல்ல நேரம் இது. ராகு பகவானை வழிபடுவதால் செல்வ மழை பொழியும். துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, ஒரே நேரத்தில் பிள்ளையாரை வழிபட்டு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் அன்னை துர்க்கை அம்மனுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக நினைத்தது சாதிக்கக்கூடிய நல்ல நேரம் இந்த நேரம். என்ன அதாவது மிருகசீர்ஷ நட்சத்திரம் செவ்வாய் திசையில் பிறந்திருக்கும் மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான். முருகனை வழிபட்டால் எல்லா குறைகளும் நீங்கும், பேய் பயம் விலகும், உடல் ஆரோக்கியம் உண்டாகும். ஸ்ரீ ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக நோய்கள் விலகும், தைரியம் உண்டாகும், பயம் விலகும். முருகனை வழிபட்டால் கடன் நோய் தீரும், பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். இந்த நேரம் உங்களுக்கு நல்ல யோகமான நேரம் மிதுனராசினியர்கள். அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ராகுவின் மீது குரு பார்ப்பதால் ராகு உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை செய்யும். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். கெட்ட நண்பர்களும் நெருங்குவார்கள், நல்ல நண்பர்களும் நெருங்குவார்கள். எது தேவையோ அதை பயன்படுத்தி கொண்டால் அதற்குண்டான பலன்கள் பல மடங்காக கிடைக்கும். வயதில் மூத்தோர்கள் தைரியமாக இருங்கள். உங்கள் தேவைகளை நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அடுத்தவர்கள் குடும்பத்தில் உள்ள இருக்கக்கூடிய குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கும், அதிலெல்லாம் தலையிடாதீர்கள். முடிந்தவரை உங்கள் பேச்சை அவர்கள் கேட்கும் வரை உங்களுக்கு மரியாதை உண்டு. நீங்கள் உங்களை மீறி போகும்போது நீங்கள் அந்த இடத்த விட்டு விலகுவது நல்லது. மிதுனராசினியர்களுக்கு எல்லா நன்மைகளும் சந்தோஷமும் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்.
மிதுனராசினியர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது. இந்த நேரம் புதன் பகவான் உச்சம் பெற்று உள்ளார். புதன் பகவானை வழிபட்டால் செல்வம், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி அனைத்தும் உருவாகக்கூடிய நல்ல நேரம் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிதுனராசினியர்கள் உங்களுடைய ஆதரவால் என்னுடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைத்த நன்மைகள் உங்களுக்கு நடக்க நானும் இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.